ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நியூ இயர் ஒன்று அன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சூப்பராக போச்சுங்க. ஏன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கொண்டை முதிக்கிறது, அதாவது பூக்குழி இறங்குறதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த நோம்பி தாங்க எங்கள் ஊரில். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த டைம் தான் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டே வந்து முன்னாடி போய் உட்காந்து நேரமாக பார்க்குறதுங்க. 25 வருஷமாக அங்கே தான் இருந்திருக்கேன். பட் நான் ஒரு டைம் கூட பார்த்தது இல்லைங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா பாதி கொண்டை வரைக்கும் தான் இறங்குவாங்க, முழு கொண்டை யாருமே இறங்க மாட்டாங்க. ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சுருந்ததுனால இவர் ஒரு 5 நாள் விரதம் இருந்து பார்த்தீங்கன்னா தம்பியை தூக்கிட்டு இறங்கிட்டாருங்க. ஸோ அடுத்த நாள் ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா தாங்க நாங்கள் கோயிலுக்கே போயிருந்தோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் வெளியிலேயே உடச்சி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே போய் சாமியெல்லாம் கும்பிட்டு கொண்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உப்பு இறக்குவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ அது ஊர் சைடு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அதெல்லாமே போட்டுட்டு கொஞ்சம் சாமியெல்லாம் கும்பிட்டு அது அப்போவே பார்த்தீங்கன்னா நல்லாவே அனல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நாங்கள் ஃபஸ்ட்டு கொண்டை முதிக்கையில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் தான் நின்றுட்டு இருந்தோம். நிற்கவே முடியல, ஒரு மாதிரி மூஞ்சளவே பிங்க் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அது வரைக்குமே அனல் இருந்துச்சு. அடுத்த நாள் போய் உப்பு இறக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூடாக இருந்துச்சு. எப்படி தான் முதிச்சாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. நான் இது வரைக்கும் வந்து இறங்குனதே இல்லைங்க. இந்த தீர்த்த குடம் எடுக்கிறதா இருக்கட்டும், பூ மிதிக்கிறதா இருக்கட்டும், இது மாதிரி எதுவுமே பண்ணதே இல்லைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே சாமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கு வச்சுட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட போயிட்டேங்க. பார்த்தீங்கன்னா அம்மா எல்லாமே பூ வச்சுட்டு சாமிக்கு எலுமிச்சிங்க கொண்டு வந்திருந்தாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா தம்பி கையால் குத்திட்டு உள்ளே போயிட்டேங்க. ஸோ போனோடனே பக்கத்தில் பிள்ளையார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லாண்டி அம்மன் இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கோவில் இருக்குது, அணுக்குழி கிராமம்னு சொல்லுவாங்க. ஸோ இது முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா பாரியூர் கொண்டமே போடுவாங்க. பாரியூர் தெரியும் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கு நியர்பை தாங்க இருக்குது. ஸோ ஈவினிங் போல் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு தேர் இழுக்க போயிருந்தாங்க. கடைசியாக ஒரு 2 வருஷமாக பார்த்தீங்கன்னா நாங்களும் தேர் இழுக்கிற டைம் கரெக்டாக போயிடுவோங்க. போயிட்டு நல்லபடியாக தேர் இழுத்து மனசார திருப்தியாக கொண்டாடியாச்சுங்க. ஸோ பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு, இழுக்கிறோம் நம்மளும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வச்சு பார்த்திங்கன்னா இழுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ஃபுல்லாக கொண்டு வந்து இழுத்து நிறுத்துகிற வரைக்கும் நான் அம்மா அப்படி மாற்றி மாற்றி தம்பியை வச்சுக்கிட்டு அப்படியே இழுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா பெரிய தேர் கொண்டு போய் ஒரு இடத்துல நிறுத்திடுவாங்க. ஃபஸ்ட்டு நாள் சின்ன தேர் இழுத்துட்டு போகிறப்ப பார்த்திங்கன்னா நாங்கள் கோவில் போய் சாமி கும்பிட்டுருந்தோம். பெரிய தேர் இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல நிறுத்திட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா பெரிய தேர் இழுத்து கோயிலுக்கு சுற்றி கொண்டு போய் நிறுத்துவாங்க. ஸோ அதுக்குள்ளே இவங்க ரெண்டு பேர் பார்த்திங்கன்னா என்ன ஃபோட்டோ எடு ஃபோட்டோ எடுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சொல்லிட்டு இவங்க கிட்டே இருந்துட்டோம். ஸோ ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு கடைசியாக ஒரு லைட்டாக ஒரு பானிபூரியும் ஒரு உருளைக்கிழங்கு ஸ்ப்ரிங் ரோலும் வாங்கிட்டேங்க. வேறு எதுவுமே வாங்கலை. ஏன்னா ஆயில் ஐட்டம் பார்த்திங்கன்னா வெளியே சாப்பிடவே முடியறதில்ல. ஸோ இவனுக்கு மட்டும் கேட்டான்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கி கொடுத்து நாங்கள் வீட்டில் போய் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் சில்லி போட்டு தான் நாங்கள் சாப்பிட்டோம். ஆக்சுவலாக நாங்களுமே சாப்பிடவே இல்லைங்க. ஸோ அவ்வளோ தம்பியை தூரியாட வச்சா அவன் அழுதுகிட்டே இருந்தான்னு சொல்லிட்டு தூரியாட வச்சுட்டு அவன் இந்த வால் மட்டும் கேட்டிருந்தான்னு சொல்லிட்டு நான் இது பார்த்திங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக மட்டும் அவன்கிட்ட வாங்கி இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ பபுள்ஸ் விட்றதுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து அதையும் பண்ணிவிட்டு முடிச்சாச்சுங்க.
அந்த அன்னைக்கு நைட்டு தம்பி வந்து என்னோட அப்புச்சிக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுங்க தாத்தா பண்ணுங்க தாத்தான்னு சொல்லி விளையாண்டுட்டு இருந்தார். அவ்வளோதாங்க. அந்த நாள் முடிச்சுட்டு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் சும்மா சரி தேரை சுற்றி பார்த்துட்டு வரலாம், தூரி மாடலேன்னு சொல்லிட்டு போயிருந்தோம். தூரி ஆடுற மாதிரிலாம் இல்லை, சரி வீடியோவாவது எடுப்போம்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு தான் வந்தோம். ஆடவெல்லாம் இல்லைங்க நாங்கள். ஸோ தம்பியை மட்டும் ஆட வச்சுட்டு, இது பார்த்தீங்கன்னா அவனோட கசின் சிஸ்டர். ஸோ அவங்க ரெண்டு பேரும் தான் போனாங்க. பாப்பா அமைதியாக இருந்தாங்க. பட் இவன் சுத்தம் அடாவடி பண்ணி எடுத்துட்டான். ஆடவே இல்லை. பாதி ஆட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா வெளியே இறங்கிட்டான். நல்லா கத்த ஆரம்பிச்சிட்டா. பார்த்தீங்கன்னா தெரியும், அழுதுட்டு என்னை தேடிட்டே இருந்தான். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே இறக்கி விட்டுட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய் மறுபடியும் ஒரு காளான் பானிபூரி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. அடுத்த நாள் போன பார்த்தீங்கன்னா மட்டன் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். ஸோ மட்டன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன். மட்டன்லேயே பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்பு வச்சாச்சுங்க. அண்ட் சிக்கன் வறுவல் அண்ட் சில்லி சிக்கனுக்காக பார்த்தீங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ அவ்வளோதான் எங்களோட நியூ இயர் vlog இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த இயர் சூப்பராக போகணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே வேண்டிட்டு வந்தாங்க. பார்க்கலாம் நம்மளோட இயர் எப்படி போகுதுன்னு சொல்லிட்டு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் சாம்பார் வடை சாப்பிட்லாமேன்னு ஆசையாக இருந்துச்சு. அதுக்காக பார்த்தீங்கன்னா உளுந்த வடை தாங்க ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ உளுந்த வடையை சாப்பிட்டு சாம்பார் வடையை சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பியாச்சு. டாட்டா, பாய் பாய்.